ஞானானந்தம் அயம் தேவம் பலஸ் படிக்க ஆகிரும் ஆதாரம் சர்வ வித்யா நாம் பாஸ்மகே நமஸ்காரம் நேர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோகேயசயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் வருஷம் மாசி மாதத்தின் பலன் பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான மாதத்திற்கு இருக்கக்கூடிய பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம் முதல்ல வந்து இந்த மாதத்தினுடைய கோள்சாரம் என்ன இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்றதையும் பார்த்துட்டும் அதற்கு பிறகு இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசிக்காக மேஷம் முதல் மீனம் வரை உண்டான பலன்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம் முதல்ல இந்த மாதத்தினுடைய கோள்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் மேஷ ராசியில் குரு பகவானும் ராசியில் கேது பகவானும் மகர ராசியில் சுக்கர பகவானும் செவ்வாய் பகவானும் சூரியன் சனி புதன் இந்த மூன்று கிரகங்களும் வந்து கும்பராசியிலையும் மீன ராசியில் ராகு பகவானும் இருக்கா இந்த மாதத்தில் சூரிய பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர் சேரர் பதிமூணாம் தேதி அன்னைக்கு சாயந்தரமாக நம்ம வந்து சௌரமான கணக்கை வச்சுப்போம் அதாவது சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லக்கூடிய விஷயத்தை சௌரமானம்னு சொல்லக்கூடியது அது வந்து மாதத்தின் பிறப்பாக நம்ம எடுத்துக்கொள்கிறோம் இதில் சந்திரமானம்னு ஒன்று இருக்குது அது வந்து அமாவாசைக்கோ பௌர்ணமிக்கோ அடுத்த நாள் வரக்கூடிய மாதத்தை மிச்ச ஸ்டேட்டில் இருக்கவா அதாவது இந்த ஆந்திரா கர்நாடகா இவாடெலாம் வந்து பார்த்தேன்னா அவங்க வந்து எடுத்துக்கொள்வது வந்து சந்திரமானத்தினுடைய அடிப்படையில் எடுத்துக்கொள்கிறான் நம்ம தமிழ்நாடு பஞ்சாப் இந்த கல்கட்டா இந்த மாதிரியான இருக்கக்கூடிய ஸ்டேட்ஸு இந்தியன் ஸ்டேட் ஆனால் அவங்க வந்து சௌரமானத்தின் அடிப்படையில் இந்த விசேஷங்களை கொண்டாடுறோம் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்ரன் இந்த நான்கு கிரகங்களை பொறுத்து இந்த நான்கு கிரகங்களுடைய மூமெண்ட்டை பொறுத்து தான் வந்து இந்த மாதத்தினுடைய பலன்களை சொல்லுவோம் இந்த மாதம் பார்த்தலையானால் சுக்ர பகவானும் சரி செவ்வாய் பகவான் செவ்வாய் பகவான் இந்த மாதம் மொத்தமே மகரத்தில் இருக்கார் சுக்கர பகவான் இந்த மாதத்தினுடைய கடைசி பகுதி அதாவது ஒம்பது மூணு அன்னைக்கு பார்த்தேன்னா அதாவது எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தேன்னா மகரத்திலிருந்து கும்பத்துக்கு போகிறார் புத பகவான் ரெண்டாம் தேதி அன்னைக்கு ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னிக்கு கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார் இதுதான் வந்து ஒரு பெரிய மாற்றமாக இந்த மாதத்தில் அமையிறது பொதுவாகவே பார்த்தேன்னா மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியதை வைத்து ச சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் இந்த மாத பலன்கள் இந்த மாதத்தில் வரக்கூடிய நல்ல விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்த்தோமேனால் பதிமூணாம் தேதி சாயந்தரம் மாதம் பிறக்கிறது சூரியன் வந்து மகரத்திலிருந்து கும்பத்துக்கு போகிறார் அதை சொல்லட்டோம் பதினாறாம் தேதி பார்த்த ரத சப்தமி அதாவது வளர்பிறையில் வரக்கூடிய ஏழாம் நாள் அமாவாசையிலிருந்து வளர்பிறையில் வரக்கூடிய ஏழாம் நாள் ரத சப்தமி அப்படின்னு பேர் அதுவும் மாசி மாதத்தில் வரக்கூடியது இதன் மூலியமாக என்ன அப்படின்னா இந்த ரத தேர் தேர்கால்கள் சூரிய பகவானின் தேர்கால் வடக்கு நோக்கி பிரயாணிக்க ஆரம்பிக்கிறது அதனால் இன்னுமே வந்து வெப்பம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் சரி இருபத்தி நாலாம் தேதி இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தேடா மாசி மகம் மாசி மகம்ன்றது வந்து பௌர்ணமி சொல்லக்கூடியது மக நட்சத்திரத்திற்கு சந்திர பகவானும் சூரிய பகவான் ஏற்கனவே கும்பராசியில் இருக்கார் ஒருவருக்கு ஒருவர் நூற்றி எண்பது பாகையை வரும்பொழுது பௌர்ணமி யோகம் வருது மாசி மகம் அப்படின்றது பெரிய விசேஷம் குரு பகவான் அந்த சிம்மத்துக்கு வரும்போது மகாமகம் கொண்டாடுற ஒரு வருஷம் ஒரு ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடமும் அது வரும் இந்த வாட்டி வந்து மாசி மகம் வந்து வருது இது வந்து இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வருது இதற்கு அடுத்தது பார்த்தேன்னா அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதாவது மார்ச் மாதம் அஞ்சாந்தேதி வாஸ்து நித்திரை விடும் நாள் அப்படின்னு போட்டிருக்கோம் புதிய கட்டடம் ஆரம்பிக்கிறது புதிய இடம் வாங்கிறது புதுசாக மனை கா அதாவது இடுறது அதை தவிர வந்து மனைக்கு வாசக்கால் வைக்கிறது இது எல்லாமே இந்த வாஸ்து காலகட்டத்தில் பண்ணோம் கார்த்தால் ஒம்பது நாற்பத்தி ரெண்டுலேருந்து பதினொன்று பன்னெண்டு வரணும் அதாவது ஒன்றரை மணி நேரம் வந்து இந்த காலகட்டங்கள் வரும் ஒன்றரை மணி நேரம் அப்படின்னா வந்து தொண்ணூறு நிமிஷம் அஞ்சு வகையாக பிரிக்கிறாங்க இந்த அஞ்சு வகையில் பார்த்தேன்னா முதலில் வந்து வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நேரம் அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து ஸ்நானம் செய்யக்கூடிய நேரம் பூஜை செய்யக்கூடிய நேரம் அதற்கு பிறகு வந்து போஜனம் செய்யக்கூடிய நேரம் தாம்பூலம் தரிக்கும் நேரம் அப்படின்னு அஞ்சு வகையாக பிரிக்கிறார் இதில் வந்து கடைசி ரெண்டு விஷயங்கள் அதாவது போஜனம் செய்யும் நேரத்திலையும் தாம்பூலம் தரிக்கும் நேரத்திலையும் வந்து நம்ம வந்து வாஸ்து பூஜையை பண்ணோமே ஆனால் அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வரும் அப்படின்றது இந்த ஜோசிய இதுவில் தெரிவிக்கப்பட்ட ஒன்று ஜோசிய கிரந்தங்களில் தெரிவிக்க தெரிவிக்கப்பட்ட ஒரு பெரிய விசேஷம் அதனால் எந்த ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கணும் அப்படின்றதுனாலும் இந்த வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் அந்த கடைசி முப்பத்தாறு நிமிஷத்தில் அதாவது நைன் ஃபார்ட்டி டூலேருந்து லெவன் டுவெல் வரலும் இருக்கக்கூடிய கடைசி முப்பத்தி ஆறு நிமிஷத்தில் வந்து பன்னினர்களே ஆனால் அது வந்து வெற்றியை கொண்டு கொண்டு குவிக்கும் அப்படின்றத சொல்கிறோம் இதே தவிர வந்து இந்த வாஸ்து அன்னைக்கு எந்த வகையான தோஷமும் கிடையாது அதாவது திதி தோஷமோ வாரதோஷமோ நட்சத்திர தோஷமோ ராகுகாலம் எமகண்டம் எந்த ஒரு தோஷமும் கிடையாது எல்லா விஷயத்தையும் எடுத்து செய்யலாம் அப்படி அப்படின்றத சொல்றேன் அதற்கு பிறகு பார்த்தலையானால் விஜேந்திர சரஸ்வதி சுவாமிகளினுடைய ஜெயந்தி வருது அது வந்து ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னிக்கு வருது அதற்கு பிறகு பத்தாம் தேதி அன்னைக்கு பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னிக்கு மாசி மாதம் அமாவாசை வருது அமாவாசைன்றது வந்து மூதோதய மூதாதையர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்யக்கணும் த தாய் தகப்பன் இல்லாதவர்கள் செய்ய வேண்டிய கர்மாக்கள் திதி கொடுக்கறதெல்லாம் கம்பல்சரியாக கொடுக்கணும் அமாவாசைக்கு அமாவாசை ஒழுங்காக திதி கொடுக்கலைன்னா அவர்களுடைய அடுத்த சந்ததியினர் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அப்படின்றத அடிக்கடி வரி வலியுறுத்தி சொல்கிறோம் இந்த முக்கியமான தினங்கள் எல்லாமே வந்து இந்த மாதத்தில் வருது இதை தவிர ஒரு ஒரு ராசியாக இப்போ வந்து மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் ஃபோன் நம்பர் கீழே ஸ்கிராலிங் ஆகிட்டு உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் அனுப்பிச்ச வேலை ஆனால் என்னுடைய சார்ஜஸ் என்ன அப்படின்றத போட்டுவிட்டு அதில் சந்தி இருக்கா அப்படின்றத பார்க்கணும் அந்த டயத்தில் வந்து சந்திரன் அதாவது நட்சத்திர சந்தியோ பாத சந்தியோ லக்ன சந்தியோ இல்லைன்னா வந்து ஒரு ராசியிலேருந்து அடுத்த ராசியில் இருக்கக்கூடிய சந்தியோ இருந்ததேனால் அதன் பிரகாரம் வந்து பலன்கள் மாறும் அதனால் வந்து உங்களுடைய ராசிக்கு என்ன நட்சத்திரம் கரெக்டாக வருது எந்த பாதம் கரெக்டாக வருதுன்றதை பார்த்து கோள்சார பிரகாரம் இன்றைய நிலையம் வச்சுட்டு உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மத்தை வச்சுட்டு உங்களுடைய பலன்கள் என்ன அப்படின்றதையும் பார்த்து என்ன எளிய பரிகாரம் பண்ண முடியும் அப்படின்றதையும் சொல்கிறேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை மாசி மாசம் வருஷத்தின் பலன்களை பார்க்கலாம் கடகம் ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் பொதுவாகவே கடகராசிக்காரர்கள் வந்து நல்ல ஒரு ஏற்றமான ராசி கடகராசிக்காரர்கள் ரொம்ப அழுத்தமானவர்கள் நல்ல எந்த ஒரு வேலையையும் அவர்கள் நிச்சயமாக முடிக்கக்கூடிய தன்மை பெற்றவர்கள் இது காலபுருஷ தத்துவத்தின் நாலாவது ராசியா இருக்கிறதுனால எல்லா விதமான சௌக்கியங்களும் அவர்களுக்கு எப்பவுமே உண்டு கடகராசிக்காரர்கள் பார்த்தாலே நல்ல ஒரு ஆட்சி படத்தில் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான பொசிஷனில் இருப்பாங்க அவர்கள் வைக்கிறவங்க ஆட்சியில் நல்லபடியாக உட்கார்ற அளவுக்கு பெரிய ஸ்ட்ராங் பொசிஷனில் கொண்டு போவாங்க இந்த கடகராசிக்காரர்களுக்கு பார்த்தோம்னா இந்த மாதம் அதாவது பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான மாசி மாதம் சோகவர்த்த வருஷத்துல பார்த்தோம்னா சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கார் ஏன்னா மாசி மாதம்ன்றது கும்ப மாசம்ன்றதுனால சூரிய பகவான் எட்டாம் இடத்துல போயிருக்கிறார் எட்டாம் இடத்தில் மறைந்து இருக்க காலகட்டமாக இருக்கு குடும்பாதிபதி மறைந்து இருக்க காலகட்டம் அது என்ன விசேஷம்னா சனி பகவானோட சேர்ந்து இருக்க கூடிய காலகட்டமாகவும் போகுது அதாவது அஷ்டமத்து சனி இப்ப நடந்துட்டு இருக்கு ஒரு ரெண்டு மூணு மாசமாகவே உங்களுக்கு அஷ்டமத்து சனி மெதுவா வர ஆரம்பிச்சிருக்கு தான் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும் தொழிலில் கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்க கூடும் இருந்தாலும் வந்து பார்த்தோம்னா இந்த மாசத்துல குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் சண்டைகள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கு ஏன்னா எட்டாம் இடத்துல வந்து குடும்பாதிபதி போய் உட்கார்றதுனாலையும் சனி பகவானோட சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம்ன்றதுனாலும் சனி பகவான் ஆட்சி உச்சம் மூல திரிகோண வீட்ல இருக்கிறதுனால அவர் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கிறதுனாலையும் குடும்பத்தில் கணவன் மனைவி சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த வாசத்துல பார்த்தோம்னா புத பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்று பன்னெண்டுக்கு அதிபதியும் அங்க போய் உட்காந்து அதனால் வந்து வெளிநாட்டு பிரயாணம் பார்த்து கொண்டு இருப்பவர்களுக்கு சிறு சிறு தடங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் செவ்வாய் பகவானும் சுக்கர பகவானும் இருக்கிறது நல்ல ஒரு விசேஷம் செவ்வாய் பகவான் உங்களுடைய மிகப்பெரிய யோகதாரர் அந்த ஒரே ஒரு பெரிய விசேஷம் அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு அஞ்சு பத்துக்கு அதிபதி அப்படின்றதுனாலே ஏழாம் இடத்துல போய் உச்சம் பெற்று போயிருக்கிறதுனால வீட்டை விட்டு வெளியில் சென்று புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு உண்டு மாற்று மதத்தினர் மேலும் மூலியமாக ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கும் எதிர்பால் நிலத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது பேச்சில் ரொம்பவும் கவனமாக இருக்கணும் ஏன்னா பே பேச்சுக்கு உண்டான ரெண்டாம் ஆதிபத்தியத்துக்கு உண்டானவர் சனி பகவானோட இருந்து சனி பகவானும் எட்டாம் இடத்துல இருக்கிறது ச ரொம்பவும் பிரச்சனைக்கு கூடிய காலகட்டம் பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது இருந்தாலும் உங்களுடைய ரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்குறது பெரிய விசேஷம் உங்களுடைய யோகாதிபதின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் சமசப்தமத்தில் உச்சம் பெற்று இருக்கிறதுனால இந்த கடகராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல ஏற்றமான காலமாக ஓரளவு இருக்கும் அப்படின்றத சொல்கிறோம் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல கேத பகவான் இருக்கிறதும் ஒன்பதாம் இடத்துல போய் பகவான் இருக்கிறதும் அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஏற்றம் இருக்காது உங்களுடைய முயற்சிகளில் சிறு சிறு தடங்கள் வந்து பிறகு வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் வெற்றி வெற்றி தீர்வீர்கள் அதை சொல்றோம் எட்டாம் இடத்தில் சனி பகவான் பிரச்சனைகளை கொஞ்சம் அதிகமாக கொடுப்பார் வண்டி வாகனங்கள்ல சொல்லும் போது ரொம்ப ஜாகிரதையா இருக்கிறது நல்லது கழி உபாதைகள் எலும்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் எலும்பு மஜ்ஜை நோய்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சிறு சிறு ஆக்சிடென்ட் ஆர்த்தக்கூடிய பாசிபிலிட்டியும் நிச்சயமாக இருக்கும் ரொம்ப ஜாகிரதையா இருக்கிறது நல்லது உங்களுடைய ராசிக்கு பார்த்த உம் அதாவது ஏழாம் இடத்துல சுக்கர பகவான் இருக்கார் நாலாம் அதிபதி ஏழாம் இடத்துல போய் இருக்கிறது பெரிய விசேஷம் உங்களுடைய தொழிலில் பெரிய அபிவிருத்தி ஏற்படும் உங்களுடைய குடும்பஸ்தான அதிபதி அதாவது உங்கள் நாலாம் இடத்த தாய்க்கு உடல் மீது நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையுது உங்களுடைய ராசிக்கு பார்த்த பொதுவாகவே இந்த மாதம் மொத்தமே ஏன்னா நம்ம வந்து சூரியன் புதன் சுக்கிரன் மற்றும் செவ்வாய் இந்த நான்கு கிரகங்களை வச்சு சொல்லுவோம் இந்த மாதத்தினுடைய பலன்களை அப்படி பொழுது சூரியனும் புதனும் எட்டாம் இடத்துல மறைந்திருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு எட்டாம் இடத்தில் புத பகவான் மறைந்திருந்தாலும் படிப்பு கூடிய மனவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் வெளிநாட்டு யோகம் நிச்சயமாக உண்டு வெளிநாட்டுக்கு பார்த்துட்டு இருக்க திடீர்னு வெளிநாட்டுக்கு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலே இந்த அஷ்டமத்தில் சனி ஒரு பெரிய பிரச்சனையை கொடுத்துட்டே இருப்பார் மிச்சபடி எல்லாமே நல்லபடியாக போயிட்டு இருக்கு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லை இந்த அஷ்டமத்து சனி பகவானுக்கு மட்டும் கண்டிப்பாக வந்து அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலில் சென்று பிரீத்தி பண்றது ரொம்பவும் விசேஷம் என்ன பிரீத்தி சார் பண்ணலாம் அப்படின்னா நுங்கு வாங்கி கொடுக்கலாம் அதாவது இந்த வெய்ய காலத்தில் மாசி மாதத்தில் உங்களுக்கு வெயிலும் மடிக்க ஆரம்பிக்கும் நுங்கும் வரும் நுங்கு பதநீர் இந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி கொடுக்கலாம் எள்ளு உருண்டை இந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி கொடுக்கலாம் யாருக்கு இந்த வழி போக்குவர்களுக்கு ரொம்ப தூரம் நடக்கிற வாழ்க்கை வாழ்க்கைலாம் வாங்கி கொடுக்கலாம் கீழ்த்தட்டு மக்கள் உடல் உழைப்பு நம்பி உழைக்கிறவங்க உடல் உழைப்பு பண்ணுறவங்க ரொம்ப அதிகமாக அதாவது இந்த இரும்பு அடிக்கிறது இந்த மாதிரியான ஃபிசிக்கல் லேபர்ஸ் இருப்பார் இல்லையா வந்து அவளுக்கு நீங்கள் வணங்கி கொடுக்கறது மூலியமாக சனி பகவானுடைய தாக்கம் மிகவும் கம்மியாகும் அப்படின்றத சொல்கிறோம் கால் ஊனமாக இருக்கிறவங்களுக்கும் வாங்கி கொடுக்கறது ரொம்பவும் நல்ல ஏற்றம் இந்த அதை தவிர வன்னி மரம் அப்படின்னு ஒன்று இருக்குது அந்த வன்னி மரம் விநாயகர் கோவில் பக்கத்தில் இருக்கும் அந்த வன்னி மர மரமோ வன்னி மரம் வந்து அங்கே நட்டுட்டு வர்றது நல்ல ஒரு ஏற்றம் இல்லைனா வன்னி மரத்தை சுற்றி வர்றது ரொம்பவும் நல்லது அதை தவிர வந்து இந்த கருங்கோலை மலர் இருக்கும் அந்த கருங்கோலை மலர் வந்து கொண்டு போய் நவகிரகத்தில் வந்து சனி பகவானுக்கு சேர்த்திட்டு வர்றது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் இந்த மாசத்துல பார்த்தோம்னா சூரிய பகவானும் மறைந்திருந்து சனி பகவானோடு சேர்ந்திருக்கக்கூடிய காலகட்டம்ன்றதுனால தந்தைக்கும் உங்களுக்கும் உண்டான பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடும் தந்தையின் மூலியமாக சிறு சிறு துன்பங்கள் வரும் அரசாங்கத்தின் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதே தவிர பார்த்தேன்லையானால் எட்டாம் இடத்தில் மறைந்திருந்து மறைந்த சூரிய பகவான்றதுனால குடும்பத்தில் சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இருந்தாலும் இந்த மாசத்துல பெரிய அட்வான்டேஜே உங்களுக்கு செவ்வாய் பகவான் தான் செவ்வாய் பகவானை அதாவது செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை காற்றால் ஒரு சூரிய உதயத்திலிருந்து ஒரு மணி நேரத்துக்கு வந்து செவ்வாய் பகவானை வந்து வேண்டுங்க நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு நல்லபடியாக ஏற்றவும் மாற்றணும் இந்த மாதத்தில் நிச்சயமாக வரும் இந்த மாதத்தில் நீங்கள் சில நாட்களை தள்ளி வைப்பது நல்லது அது வந்து முயற்சிகளை தள்ளி வைப்பது நல்லது சந்திர அதாவது சந்திராஷ்டிரம ஆட்கள் அப்படின்னு சொல்கிறோம் இந்த கடகராசிக்காரர்களுக்கு பார்த்த இல்லையானால் எட்டாம் தேதி எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்கள் சந்திராஷ்டம காலங்கள் இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம் வெளிவொரு வலிவான வேண்டாம் இந்த கனகராசிக்காரர்களுக்கு நல்ல ஏற்றமான மாதம் இருந்தாலும் அஷ்டமத்தில் சனி பகவானும் சூரிய பகவானும் சிறு பிரச்சனைகள் வந்து விலகும்